Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ராகினி பசுபதிக்கு ஃபோன் பண்ணி, அப்பா இந்த நிவின் யமுனாவை கூட்டின்னு வீட்டுக்கு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பசுபதி இருந்துட்டு, ஓ போயிட்டாளா யமுனா, அந்த யமுனா அந்த வீட்டில் எப்படி தான் வாழறான்னுட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராகினி இருந்துட்டு, அப்பா எனக்கு கிடைக்காத நிவின் யாருக்குமே கிடைக்கவே கூடாதுப்பா, இந்த யமுனா கூட சேர்ந்து நிவின் சந்தோஷமா வாழவே கூடாது, நீங்க யமுனாவை சீக்கிரமா அந்த வீட்டை விட்டு துரத்திருங்கப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு பசுபதி இருந்துட்டு, சரிம்மா ராகினி, நீ நினைச்சது நான் கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு ராகினி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ அஜய் ராகினி கிட்ட வந்து, இங்க பாரு ராகினி, யமுனாவும் நிவினும் ரொம்பவே பாவம், அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்களுடைய காதலை சேர்த்து வச்சிருக்காங்க விஜயும் காவேரியும், அவனை அவங்களவே நீ பிரிக்கணும்னு இப்படி நினைச்சிட்டு இருக்கே, சீ நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு ராகினி ரொம்பவே கோவப்படுறாங்க.